Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இந்த Tamil Janam டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவோட democartic debate நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆனந்த், இப்போ நான் முதல்ல என்னென்னா, இன்னைக்கு ஒரு பெரிய விஷயம் சர்ச்சையாயிட்டு இருக்கு. என்னென்னா, யூபி uttarakhand அப்படில ஒரு சட்டத்தை புதுசாக போட்டிருக்காங்க. அது சமூக வலைதளங்களில் ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மையினரை குறி வச்சு அந்த சட்டத்தை போட்டிருக்காங்க அப்படிங்கிற அளவில் அது சர்ச்சைக்குரியதாக இருக்குது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அரசியல் என்ன?
நான் முதல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை, அரசியல் கட்சிகளை வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு சட்டம் வந்தாலும் இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம்னு எடுத்துகிட்டு போகிறது இந்த நாட்டினுடைய ஒரு தன்மைக்கும் இந்த நாட்டினுடைய அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கும் ரொம்ப ஆபத்தான விஷயம். என்ன கொண்டு வந்தாலும் அதில் ஒரு முஸ்லீமு ஹிந்து முஸ்லீமு ஹிந்து. இப்போ என்ன சட்டம் கொண்டு வந்திருக்காரு yogi adityanath? Kanwar yatra போகக்கூடிய அந்த பாதையில் இருக்கக்கூடிய ஹோட்டல்களில் அந்த ஹோட்டல் ஓனருடைய பேரை, அந்த ஹோட்டலில் பே பண்ண வேண்டிய அந்த கியூஆர் கோடை, இதெல்லாம் வந்து ரோட்ல இருந்து பார்த்தாலே பொதுமக்களுக்கு விசிபிளாக இருக்கிற மாதிரி செட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை இல்லை எனக்கு இதில் ஒரு சின்ன டவுட். அது ஏன் கன்வாரி யாத்ரால இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கவங்க மட்டும் அந்த போர்டு போடணும்னு போட்டிருக்காங்க?
இதுக்கு நம்ம கொஞ்சம் ரெண்டு மூணு வருஷம் பின்னாடி போனோம்.
சரி.
முதல்ல kanwar yatra அப்படின்னா என்னன்னு சொல்லிடுறேன். uttarakhand Haridwar அப்படிங்கிற அந்த நகரம் வந்து ஹிந்துக்களுக்கு ரொம்ப புனிதமான நகரம். அங்கே ஒரு சிவன் கோவில் இருக்கு, ரொம்ப பிரபலமான பிரசித்தி பெற்ற கோவில் அது. அப்போது அந்த கோவிலுக்கு அந்த uttarakhand அப்புறம் அண்டைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள்லாம் வந்து பாத யாத்திரையாக போகக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. இந்த பாத யாத்திரையாக போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காவடி எடுத்துகிட்டு போவாங்க. அந்த காவடியில் குடத்தில், பாட்டிலில், இல்லாட்டி சொம்பில் இதிலெல்லாம் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. அவங்கவுங்க மாநிலத்தில் அவங்கவுங்க பகுதியில் இருக்கக்கூடிய புனித நதிகள்லேருந்து தீர்த்தமாக அதை எடுத்து அதை எடுத்துகிட்டு போய் ஹரித்வாருக்கு போய் நடந்தே போய் அங்கே சிவனுக்கு அபிஷேகம் பண்ணால் இவங்களுடைய வேண்டுதல் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. பலாயிரம் ஆண்டுகளாக இது தொடர்ந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ ரெண்டு மூணு வருஷமாக என்ன ஆகுதுன்னு சொன்னால், இந்த மாதிரி யாத்திரா போகும்போது என்ன ஆகும், அவங்க வந்து ஒரு விரதம் இருந்துட்டு போவாங்க. இப்போ நம்ம ஊர்லேயும் அந்த பழக்கம் இருக்குது, சபரிமலைக்கு, பழனிக்கு, திருப்பதிக்கெலாம் பாத யாத்திரை போவாங்க. அப்படி போகும்போது விரதம் இருப்போம்ல, நம்ம வந்து அசைவம் சாப்பிட மாட்டோம், இல்லாட்டி வேறு ஏதாவது பழக்கங்கள் இருந்தால் அதை நம்ம செய்ய மாட்டோம். அந்த டைமில் ரொம்ப பக்தியோட நல்ல ஒரு விரதத்தை கடை கடைப்பிடிச்சு நம்ம அந்த பாத யாத்திரையாக போய் சாமியை பார்ப்போம். அதே மாதிரி தான் அவங்களும் அசைவம் சாப்பிட மாட்டாங்க, சுத்தமாக இருப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்கிறாங்க. அப்படி போகும்போது இது இரநூறு முந்நூறு நானூறு கிலோமீட்டர்லாம் பாத யாத்திரை போகிற ஆட்கள்லாம் இருக்காங்க. அப்படின்னா பெரிய தூரம், கடக்கிறதுக்கே ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும் இல்லைங்களா? நூறு கிலோமீட்டர்னாலே கடக்க ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும். அப்போ போகிற வழியில தான் ஹோட்டலில் சாப்பிட்டாகணும். இப்போது போய் பார்க்கும்போது சுபம் சுத்த சைவ கடை அப்படின்னு ஹிந்தியில் போட்டிருக்கும். அதை நம்பி அவங்க அங்கே போய் சாப்பிட்றாங்க.
அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளில பில் பே பண்ணும்போது கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணால் அப்துல் அக்பர் இல்லாட்டி முகமது இர்ஃபான் இந்த மாதிரி ஏதோ ஒரு பேர் வருது.
இல்லை, இதில் என்ன தப்பு? அவங்க சைவ, அவர் இஸ்லாமியராக இருந்துட்டு போகட்டும், ஆனால் அது ஒரு சைவ கடைன்னு போர்டு போட்டாங்க, சைவத்தை கொடுக்குறாங்க, சாப்பிட்றலாமே.
தவறே கிடையாது. இவர் இஸ்லாமியர் வந்து ஏன் சைவ கடை நடத்த மாட்டாரா? எத்தனையோ இஸ்லாமியர்கள் சைவமாகவே இருக்காங்க. இது விஷயமே கிடையாது. விஷயம் என்னன்னா, முகமது அக்பர் அப்படின்னு பேர் வருது. அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது அந்த கடை வழக்கமாக அசைவ கடை. இந்த kanwar yatra போகிற டைமில் மட்டும் அதை சைவ கடையாக மாற்றுறாங்க. அப்போது அந்த பாத்திரத்தில் சமைக்கிறாங்க, அங்கே வந்து எல்லா விதமான அசைவமும் சமைச்சிருப்பாங்க, அந்த பிளேட்டில் தான் பரிமாறி இருப்பாங்க. ஸோ சுத்தமாக ஒருத்தர் இருந்து அவர் அந்த சிவனை பார்க்கறது பக்தியோடு போகும்போது இது அவருடைய பக்தியை வந்து கெடுக்குது அப்படிங்கிறது தான். அங்கே முஸ்லீம்னு நீங்கள் பார்க்காதீங்க, அங்கே இந்துக்களும் இந்த தவறு செஞ்சுருக்காங்க. இந்துக்களும் அசைவ கடை வச்சு அதை வந்து சைவ கடையாக அவங்க பேரை மாற்றி இந்த யாத்திரா போகிற நேரத்தில் அதை மாற்றும் போது அங்கேயும் பிரச்சனை வருது. இங்கே இஸ் இஸ்லாமியர்னே வரல, இந்துக்களும் வருது,
பிரச்சனையில் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் ரெண்டு பேருமே சம்மந்தப்பட்டிருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க. ஆனால் பெரும்பாலுமா இஸ்லாமிய கடைகள்ல அந்த பிரச்சனை இருக்கு, இந்துக்கள் கடையிலும் அந்த பிரச்சனை இருந்திருக்கு. இப்போ என்னன்னா, இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த கடையோட ஓனர் யாருன்னு தெரியாது, யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு தெரியாது, சட்டப்படியாக இது எப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு அந்த பக்தர்களுக்கு தெரியாது. அவன் மனசு புண்பட்டு சில பேர் மனசு இல்லை கேட்காம போய் சிவனை பார்த்துட்டு வருவாங்க. சில பேர் நான் தப்பு பண்ணிட்டேன், என்னுடைய விரதமே கலைஞ்சிடுச்சு, நான் சிவனை அடுத்த வருஷம் பார்த்துக்கிறேன்ட்டு மன வருத்தத்தோட திரும்பி வீட்டுக்கு போகிற விஷயம். இப்போ yogi adityanath என்ன பண்றாருன்னா, இந்த யாத்ரா போற வழியில இருக்கக்கூடிய கடைகள், அதுவும் இந்த யாத்ரா நடக்கக்கூடிய அந்த ஒரு மாசம் மட்டும் எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா இந்த மாதிரி வைங்க அப்படின்னு சொல்லி. இது ஏதோ yogi adityanath புதுசாக கண்டுபிடிக்கல. தமிழ்நாட்டில் சென்னையில் நீங்கள் ஒரு டீ கடைக்கு போனாலும் கல்லாப்பட்டிக்கு பின்னாடி ஒரு ஃப்ரேம் போட்டு ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்
அதில் ஓனருடைய ஃபோட்டோ இருக்கும், ஓனருடைய பேர் இருக்கும், ஓனருடைய மொபைல் நம்பர் இருக்கும், அவங்க லைசன்ஸ் நம்பர் இருக்கும், இது எப்போலேருந்து இந்த கடை இருக்குது அப்படிங்கிறது இருக்கும்.
ஆமாம்.
இது நாடு முழுக்க இருக்கிற ஒரு சட்டம். கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்குல்ல, அதில் என்ன சொல்கிறாங்க, ஒரு கன்சியூமரு தான் என்ன பொருள் வாங்குறான், எங்கேருந்து வாங்குறான், யாருக்கிட்ட வாங்குறான், அவன் யார், இது எப்படி தயாரிக்கிறாங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கான உரிமை அவனுக்கு இருக்குது. ஸோ கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் படி ஏற்கனவே இருக்கிற ஒரு சட்டத்தை தான் yogi adityanath கொண்டு வர்றார். இந்த கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டை ரொம்ப விளம்பரப்படுத்தி பிரபலப்படுத்தினது யாருன்னா மகாத்மா காந்தி. அவர் கன்சியூமர் தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு வியாபாரத்தில் முக்கியமான ஒரு புள்ளி அப்படின்னு சொல்றாரு. அப்போ மகாத்மா காந்தியும் சங்கியா இல்லை மகாத்மா காந்தியும் மதவெறி பிடித்தவரா? இல்லை இல்லை. இப்போ ஏற்கனவே இருக்கிற ஒரு சட்டத்தை yogi adityanath கொண்டு வந்திருக்காரு. இதுல என்ன தவறு இருக்கும்?
நான் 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 மறுபடியும் தெளிவுபடுத்த கே கேட்டுக்கிறேன். இப்போ இந்த யாத்திரை போகும்போது மட்டும் அந்த போர்டு வச்சா போதும், விவரங்களை தெரிவித்தா போதும்.
ஆமா ஆமா, அதுவும்
அப்போ அதில் என்ன இந்த ஊடகங்கள்லாம் தவறாக திரிச்சு சொல்கிறாங்க?
அதான் நான் முதலே கண்டிச்சேன். ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க, அந்த சட்டம் ஏற்கனவே இருக்கிற சட்டத்தை ஸ்ட்ரிக்டாக கொண்டு வராங்க, இவ்வளோதான் நடந்திருக்காங்க.
அங்கே வந்து இஸ்லாமியர் கடையில் போய் இந்துக்கள் சாப்பிடாதீங்கன்னு சட்டம் போடல, இஸ்லாமியர்கள் கடையே வைக்காதீங்கன்னு சட்டம் போடல. ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்குது, இந்த மெடிக்கல் ஷாப்போடைய ஓனர் பேர் என்னன்னு போர்டில் போட சொல்லலை, சாப்பிட்ற விஷயத்துக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்ததுனால இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. உதாரணத்துக்கு சில ஹோட்டலில் வந்து எச்சு துப்பி தரதா பிரச்சனைகள் இருந்திருக்கு, வீடியோ ஆதாரத்தோட சிக்கி அவங்களாம் இன்னைக்கு ஜெயிலில் இருக்காங்க. இந்த மாதிரி இஷ்யூஸ் நடக்கும்போது இதில் ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன்லாம் விட்டுடுங்க. yogi வந்து முஸ்லீம் மட்டும் பேர் வைங்கன்னு சொல்லியிருக்காரா போர்டில்? இல்லை இல்லை, எல்லாரும் பேர் வைங்கன்னு தானே சொல்லியிருக்காரு. எல்லாருமே பேர் வைங்க. அப்போ அதில் ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாரும் அடங்கும்ல, எல்லாருமே அவங்க ஓனர் பேரை வைங்க. இப்போது உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது சார். இப்போ அந்த பொண்ணை வந்து ஒருத்தர் வந்து என் பேர் குமார் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட பொண்ணு கேட்க வராங்க. நான் உங்கள் உங்கள் ஊர் தான், உங்கள் சமுதாயம் தான் அப்படின்னு சொல்லி உங்களை உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், தாலி கட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியுது அவர் குமார் இல்லை, அவர் வந்து ராபர்ட்டு அப்படின்னு. உங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? இது ஏமாத்தின விஷயம் தானே, இது ஒரு சீட்டிங் தானே சார்? அப்போது பேர் மாற்றி கடை நடத்துறது சீட்டிங் தானே சார்? ஏன் முகமதுன்னு கடை பேர் வச்சா யாரும் போய் சாப்பிட மாட்டாங்களா என்ன? வச்சுக்கோங்க, எத்தனையோ கடை இருக்கே. ஸோ இது வந்து லிட்டரலி சீட்டிங். இப்போ எதிர்கட்சியினர்லாம் ஏமாற்றக்கூடிய ஏமாத்து வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ஆதரவாக செயல்படுறாங்க. பிஜேபி ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டா அது வந்து இந்து முஸ்லீம் இப்படிங்கிற பார்வையில் கொண்டு போகிறதே தவறு.
ம்
இப்போது இவங்க சொல்கிறாங்க இது வந்து இது யார் ஹிந்துவா முஸ்லீமா தெரிஞ்சுக்கிறதுக்கு பிஜேபி இப்படி பண்ணுதுன்னு. திரு ராகுல் காந்தி தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு விஷயம் சொன்னார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் யாருக்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்குன்னு கண்டுபிடிச்சு எல்லாருக்கும் பிரித்து கொடுப்போம் அப்படின்னு சொன்னார்.
ஆமாம், சொல்லியிருந்தார்.
சொன்னார் இல்லைங்களா?
ஆமாம்,
எப்படி சொத்து கணக்கு எடுப்பீங்க? இந்த சொத்து யார் வச்சிருக்கா, அவன் பேர் என்ன, அவன் மதம் என்ன, அவன் ஜாதி என்ன?
அவங்களோட பின்புலத்தை ஆராயணும். ம்
அப்போ நீங்கள் பண்ணால் அது தப்பு கிடையாது, நீங்கள் பண்ணுறது தப்பு கிடையாது. இப்போ ரெண்டு நாள் முன்னாடி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கம் என்ன சொல்லிச்சுன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஐடி கம்பெனியில் கார்ப்பரேட் கம்பெனியில் கன்னடம் பேசக்கூடியவங்களுக்கு நூறு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணும். அப்போது ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு வரவனை உட்கார வச்சு அவன் எல்லா டெஸ்ட்டும் பாஸ் பண்ணிடுவான். கடைசியில் நீ தன் கன்னடம் பேசு, உன் தாய்மொழி என்ன, கன்னடம் தானா, கன்ஃபார்ம் பண்ணு, ப்ரூவ் பண்ணு அப்படின்னு சொல்கிறதும், அப்போ இது எவ்வளோ பெரிய தப்பு.
நிச்சயமாக
ஸோ இந்த மாதிரி வந்து எதிர்கட்சியினர் வந்து எந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாலும் அதில் வந்து அரசியல் நுழைக்கிறதுங்கிறது கண்டிக்கத்தக்கது.
ஒரு அரசியலை உள்ள நுழைச்சிடுறாங்க. நிச்சயமாக நம்ம இப்போ இதில் தெளிவுபடுத்த வேண்டியது, அந்த யாத்ராவின் போது அந் நாம் சாப்பிட்ற இடம் சைவமா அசைவமா அப்படிங்கிற விஷயத்த அந்த சாப்பிட்றவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக yogi adityanath இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காரு.
அவ்வளோ தெரிஞ்சுக்கணும் இந்த சட்டத்தை கொண்டு. அதுவும் தப்பு பண்ணால் பெருசாக ஒன்றும் இல்லை.
அதுக்கு மேலே இது பெருசாக ஒன்றும் இல்லை.
அது யார் தப்பு நடந்ததுன்னா யார் தப்பு பண்ணாங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கான உரிமை அந்த கன்சியூமருக்கு இருக்குது.
இருக்கு இருக்கு
இப்போ இன்னொரு விஷயமும் நம்ம இதில் பார்க்கணும். நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம், ஹலால் அப்படிங்கிற ஒரு போர்டை நம்ம பார்த்துருப்போம். ஹலால் அப்படிங்கிறது இஸ்லாமியர்கள் வந்து தங்களுடைய உணவை ஹலால் வழிமுறையில் செஞ்சு சமைச்ச உணவை தான் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய மத நம்பிக்கை இல்லைங்களா? இது யாருமே கேள்வி கேட்கக்கூடாது. யாராவது கேள்வி கேட்டால் இது தப்பு. இஸ்லாமியர் ஹலால் முறையில் தான் சாப்பிடுவாங்கன்னா அவங்க அப்படி தான் சாப்பிட்டோம்.
இதை வந்து யா- இப்படிலாம் சாப்பிடக்கூடாதுன்னு யாராவது சொன்னால் தப்பா, அவனை பிடிச்சி ஜெயிலில் போடணும். ஹிந்துக்களுக்கு ஹலால் இருக்கா சார்?
இல்லை,
நம்ம வந்து ஜட்கா முறைப்படி சாப்பிட்றவங்க. இப்போ ஹிந்துக்களில் சில பேர் வந்து இல்லை நான் வந்து ஹலால் முறைப்படி பண்ணாலும் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னால் போய் சாப்பிடலாம், அதுவும் தவறு கிடையாது. ஆனால் எனக்கு ஹலால் வேண்டாம், நான் ஜட்கா முறைப்படி தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹிந்து முடிவு பண்ணுறான்னு வைங்களேன், அப்போது அது தப்பா சரியா?
சரியான விஷயம்.
சரியானதான். எப்படி இது இஸ்லாமியர்கள் ஹலால் முறைப்படி சாப்பிட்றாங்களோ சரியோ, ஹிந்து வந்து நான் ஹலால் வேண்டாம் எனக்கு ஜட்கா வேணும்னு சொல்கிறதும் சரி. இப்போ எல்லா ஹோட்டல்லையும் போர்டில் ஹலால்னு ஒட்டியிருக்காங்க.
ஆமாம், அது
அப்போ அது வந்து மத ரீதியாக பிரிக்கலையா சார்?
அது ரொம்ப இயல்பான நடைமுறையாக போயிடுது.
இயல்பாக நடந்துட்டு இருக்கு, நீ நாடு முழுக்க இயல்பாக நடக்குது. அப்போ அது ம ம- மதத்தின் அடிப்படையில் பிரியலையா சார்? அப்போ அது பார்க்கும்போது இது இஸ்லாமிய ஹோட்டலா இந்து ஹோட்டலா இல்லை இது இஸ்லாமிய முறைப்படி சமைச்சிருக்காங்களா? ஏன்னா ஹலால் வழிமுறையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் அந்த மிருகத்தை கொல்றதுலேருந்து சமைக்கிறதுல வரைக்கும் எல்லாமே இஸ்லாமியர் தான் ஈடுபடணும் சார். இல்லாட்டி அது ஹலால் கிடையாது.
கிடையாது. ம்
கொல்றதுலேருந்து சமைச்சு கொடுக்குற வரைக்கும் எல்லாத்துலேயுமே இஸ்லாமியர்கள் இருந்தால் மட்டும்தான் அது ஹலால். அப்போ இது வந்து இஸ்லாமியர்கள் அப்படி சாப்பிட்றதுல தவறு இல்லை. ஒரு ஹிந்து நான் அப்படி சாப்பிட மாட்டேன், ஏன்னா என்னுடைய இன்னொரு ஹிந்து சகோதரர்களுடைய வேலை வாய்ப்பு இங்கே பறிக்கப்படுது அப்படின்னும் போது இப்போ இன் இன் தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல உணவகங்கள் ஹலாலை வந்து அதை அந்த ஒரு முறைக்கு மாறும்போது இப்போ ஹிந்துக்களுக்கு அங்கே வேலை வாய்ப்பு குறையுதுல்ல.
ஆ சரி
அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை எதிர்க்கட்சியினரோ இல்லாட்டி அரசியலில் இந்த மதம் பார்க்காதீங்கன்னு சொல்கிறவங்களோ பேச மாட்டாங்க. இருக்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க.
சரி, நிச்சயமாக நிச்சயமாக நம்ம பேச வேண்டிய விஷயத்தை சரியான கோணத்தில் பேசி எந்த விஷயத்தை தெளிவுபடுத்தணுமோ அதை தெளிவுபடுத்திட்டோம். அதுவும் போய் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறோம். நன்றி ஆனந்த்.